தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். இது வந்து தினசரி 10 நிமிட தையல் கிளாஸ், பிளவுஸ் தையல் கிளாஸ் வீடியோவோட நான்காம் நாள் பகுதி. அதாவது பிளவுஸ் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸில் வரக்கூடிய அந்த தினசரி 10 நிமிஷம் தையல் கிளாஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளவுஸ் தைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறத அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கற்றுட்டு வரோம். ஸோ அதே போல தான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த ஸ்டெப் நம்ம வந்து பிளவுஸ் ஸ்டிச்சிங்கில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் பிளவுஸ் வந்து தைச்சி காட்ட போகிறேன். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. அப்போ தான் நான் அனுப்பக்கூடிய வீடியோ எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் அப்படிங்கிறத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது முதல் பக்கத்தில் இந்த ப்ளவுஸோட பட்டி எப்படி அமைக்கிறதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதைத் தொடர்ந்து இந்த ப்ளவுஸை பாருங்கள். இந்த அளவு ப்ளவுஸில் பட்டி அமைப்புகள், அதாவது கொக்கி பீஸ், ஐ பீஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதில் எப்படி இருக்கோ இதே போல் நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் வந்து அமைக்க போகிறோம். கொக்கி பீஸ் வைக்கிறதுக்கு நமக்கு தேவையான அளவு ஒரு இன்ச்சு அளவுக்கு துணி இருந்தால் போதும். அதுவே ஐ பீஸ், அதாவது வி தப்போம் இல்லையா, அந்த பீஸுக்கு குறைஞ்சது ஒரு 2.5 இன்ச்சாவது இந்த பட்டியோட அமைப்பு இருக்கணும். அதாவது அகலத்தை சொன்னேன். நீளம்ங்கிறது இந்த ப்ளவுஸோட அந்த பட்டியோட நீளத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நம்ம அமைச்சிக்கணும். இப்போது இந்த பட்டியை பாருங்கள், நான் ஒரு 2.25 இன்ச் அளவுக்கு நான் வந்து வெட்டியிருக்கேன். இதில் வந்து மிடில் வந்து தையல் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் வந்து we கொக்கி பீஸ் தைக்க போகிறேன். இந்த we கொக்கி பீஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி பட்டியோட நடிப்பகுதியில் நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கிட்டால் அதை அந்த ரெண்டாவது நம்ம மடித்து we piece கொடுக்குறதுக்கு அந்த ஸ்டிச்சிங்க்கு முன்னாடி அந்த பீஸ் வந்து நல்லா க்ரீப்பாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த ப்ளவுஸில் மேலேருந்து கீழே பாரி இந்த பட்டி பீஸை கீழே வச்சுட்டு மேலே மெயின் பீஸை வச்சு தைக்கிறேன். வெளிப்பக்கமாக வச்சு தைக்கிறேன். பட்டி வந்து உள் பக்கமாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக 1/4 இன்ச் பாயிண்ட் அளவு மட்டும் உள்ளே நான் துணி வந்து பிடிச்சிருக்கேன். இதை விட அதிகமாக பிடிக்கக்கூடாது. ஒரு பக்கம் இந்த மாதிரி தையல் போட்டுட்டு மறுபக்கம் வந்து நம்ம அடிப்பகுதியில் இதை நெரிச்சு விடணும். நெரிச்சு விட்டால் தான் அந்த பட்டியோட அளவுகள் மாறாமல் ஒன்று போல் வந்து வரும்.
ஓகேங்களா? அடுத்ததாக இந்த வந்து ஏற்கனவே நம்ம சென்டரில் வந்து தையல் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த மடிப்புக்கு இந்த பட்டி இப்படி மடிச்சுக்கணும். கீழே உள்ளே வந்து பிடிமானத்துக்கு, அதாவது மடித்து வர்றதுக்கு அரை இன்ச்சு மட்டுமே துணி வச்சுருக்கேன். அதை பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டு ப்ளவுஸோட பட்டி அமைப்பு எப்படி இருக்கோ அதே அளவுக்கு ஒரே நேர்கோட்டுக்கு இதை வந்து மடிச்சுக்கணும். பாருங்கள், ஒரே அமைப்பாக மடிச்சிருக்கேன். அவ்வளோதான். இந்த பட்டியோட அளவு ரொம்பவே சின்னது அப்படிங்கிறனால ஜஸ்ட் ஒரு 5 கொக்கி வர மாதிரி மட்டுமே நான் இதில் வந்து விபிஎஸ் அடிக்க போகிறேன். 1.25 இன்ச்சுக்கு 1, 1.25 இன்ச்சுக்கு 1 வர்ற மாதிரி வச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறேங்க, அவங்கவுங்க அந்த ப்ளவுஸுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் ஒரே அளவு நேர்கோட்டில் மார்ஜின் வச்சுக்கோங்க. We piece தைக்கும்போது இந்த மாதிரி இந்த வி பீஸோட அளவு வந்து ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு இருந்தால் போதும். அந்த 1/4 இன்ச்சுக்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து வி வந்து கட்டு கட்டி விட்டுக்கணும். நல்லா கட்டு கட்டி விடுறது ரொம்பவே முக்கியமான விஷயம். தையலை வந்து ரொம்ப சின்னதாக வச்சுக்கணும். அண்டு பாருங்கள், 5வது கொக்கி பீஸ் நான் வந்து we piece அடிக்கும்போது மேலே இந்த ப்ளவுஸுக்கு வரக்கூடிய அந்த எம்எம் பீஸ் கொடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு 1/4 இன்ச்சு கேப் விட்டு தான் இதில் வந்து we piece அடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸோட அமைப்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அண்டு எம்மிங் பீஸ் கொடுக்குறதுக்கும் 1/4 இன்ச்சு போக அதுக்கு கீழே வந்து we piece நான் அடிச்சிருக்கேன். அந்த மாதிரி தான் அடிக்கணும். என்ன தான் வந்து நம்ம தைச்சிட்டே இருந்தாலும் தைக்கும்போது நமக்கு சின்ன சின்ன கரெக்ஷன், இந்த மாதிரி பட்டி அமைப்பில் கொஞ்சம் கிராஸ் இருந்தால் வெட்டுறது செய்கிறது இதெல்லாம் நம்ம வந்து தைக்கும்போதே அதை வந்து பார்த்துக்கணும். இப்போ வந்து we piece நம்ம தைச்சிட்டோம். அடுத்து வந்து கொக்கி பீஸ், அதாவது கொக்கி வைக்கிற பீஸ் வந்து நம்ம வந்து தைக்க போகிறோம். எப்போவுமே ப்ளவுஸோட வலது பக்கத்தில் we piece, இடது பக்கத்தில் கொக்கி வைக்கிற பீஸ் தான் வந்து எப்போவுமே தைப்பாங்க. ஸோ இதில் வந்து நான் செய்யக்கூடிய முறையை நீங்கள் வந்து எந்த பக்கம், அதாவது கொக்கி பீஸ் மாற்றி போடுறதா இருந்தால் நீங்கள் மாற்றி போட்டு நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து பாருங்கள், இந்த பட்டியை மடித்து அமைப்பில் 1 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து துணி கொடுத்துருக்கேன். ரெட்டை மடிப்பில் 1 இன்ச்சு அளவுக்கு பட்டி கொடுக்குறேன். இதுலேயும் 1/4 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து உள்ள பிடிமானம் கொடுக்குறேன். கரெக்டாக வந்து நடு டாட் வர இடத்துல சின்னதாக ஒரு சுருக்கம் வைக்கிறேன். அது எதற்காகன்னு சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து பட்டியோட அமைப்பு கொடுக்கும்போது கரெக்டாக சென்டர் டாட் நடு டாட்டுக்கு பக்கத்தில் மட்டும் ஏன் இந்த மாதிரி சின்னதாக வந்து 1/4 இன்ச்சு சுருக்கம் வைக்கிறேன்னா, நம்ம பட்டி வந்து திரும்பவும் மடித்து உள்பக்கம் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது டாட் வர இடத்துல வந்து கொஞ்சம் சுருக்கம் வரும். அதனால் அந்த டாட் வர இடத்துல சின்னதாக கொஞ்சம் சுருக்கம் வச்சிட்டேன்னா நீங்கள் வந்து டாட் வைக்கக்கூடிய, அதாவது அந்த பட்டி ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சுருக்கம் வந்து அமையாது. சுருக்கம் இல்லாமல் பட்டியோட அளவு வந்து ஒரே மாதிரி வரும்.
இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. தையலோட அளவு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் நான் 2 அண்ட் 3 நம்பருக்கு நடுவில் தையலோட அமைப்பு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பட்டியோட அமைப்பு எவ்வளவு அமைதியாக, அதாவது அதை பார்க்குறதுக்கே வந்து ஒரு சூப்பராக இருந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த டாட் வர இடத்துல உங்களுக்கு அந்த we piece இருக்கக்கூடிய இடத்துலையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். இப்படி தான் வந்து பட்டியோட அமைப்பு வந்து நம்ம வந்து அளவு பார்த்துக்கணும். சில பேர் வந்து வி பீஸுக்கு வெளிப்பக்கமாக வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணுறீங்க, அப்படி பண்ணக்கூடாது. இந்த we piece அடிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் இந்த கொக்கி வைக்கிற பீஸ் நம்ம வைக்கும்போது நிறைய பேர் வந்து ட்ரபுள் பண்ணுறாங்க. அது வந்து என்னென்னா, அந்த டாட் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சுருக்கம் வைக்காமல் தைக்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப நேராக போயிடுது. அதனால் வந்து ஒரு பக்கம் வந்து ஃப்ரண்ட் பீஸ் இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் நார்மலாக இருந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள், உள்ள பிடிமானத்துக்கு ஜஸ்ட் 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு மட்டுமே நான் பிடிக்கிறேன். 1/4 இன்ச் பாயிண்ட் அளவு போதும். இந்த கொக்கி பீஸ் ஐ பீஸ் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். தேவைப்படுறவங்க அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலே கார்டில் வந்து லிங்க் தரேன். இப்போ இதுக்கு வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ நம்ம அந்த ஷோல்டர் பார்ட்டுக்கு ஓவர்லாக் போட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு நம்ம வந்து ஷோல்டருக்கு ஓவர்லாக் போட்டுட்டோம். முக்கியமாக ஓவர்லாக் போட்ட பிறகு இந்த உள்ளே வரக்கூடிய அந்த பிசுறு, இந்த ஜாயின் பண்ணக்கூடிய அந்த பிசுரை வந்து ப்ளவுஸோட பின்பகுதிக்கு நம்ம வந்து மடித்து விட்டு நெரிச்சு விடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த ப்ளவுஸுக்கு கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கை வந்து உள்பக்கமாக கொஞ்சம் போல் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை எப்படி ஜாயின் பண்ணுறங்கிறத பார்த்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து கை வந்து நம்ம தைச்சிக்கலாம். சும்மா எந்த அளவுக்கு வந்து நமக்கு பீஸ் தேவையோ சின்னதாக ஒரு பிட்டு துணி மாதிரி இருந்தால் கூட போதும். ஆல்ரெடி வந்து அறுக்கத்து நல்லா தெரியுது. அறுக்கத்து நல்லா தெரியும் போது வந்து சும்மா ஒரு உள்ளே கொடுக்கறதுக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு 1.5 இன்ச்சு அளவுக்கு இந்த லைனிங் பீஸ் இருந்தால் போதும். இது வந்து ஜஸ்ட்டு வந்து உள்ள படிமானம் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் இந்த கை பீஸை வந்து நிவர்த்தி பண்ணணும். அதாவது கையோட அளவை கரெக்டாக ஒன்று போல் கொண்டு வரணும், அவ்வளோதான். இது வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கரவசத்தை மேலே வச்சுக்கோங்க, உள்பக்கமாக பிசுறு இருக்கக்கூடியதை வச்சுக்கோங்க.
எப்போவுமே ப்ளவுஸ் கட்டிங்கில் கரவசத்தை கீழே வச்சு வெட்டினா தான் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி பிசுறு பக்கத்தை உள் பக்கமாக வச்சு மேலே கரவசத்தை வச்சு தைக்க முடியும். இப்படி தைக்கும்போது கையோட ஜாயிண்ட் பகுதியும் கரெக்டாக வரும். அதே நேரத்தில் அந்த இடத்துல வந்து துணி வந்து ரொம்ப வந்து மொத்தமாக இல்லாமல் ஒரு நார்மலாக கை இருந்தால் எப்படி இருக்குமோ ஜாயிண்ட் இல்லாமல் அந்த மாதிரி பொசிஷனுக்கு வந்து கை வந்து அமையும். ஸோ அதற்காக தான் வந்து கரவசத்தை மேலே வச்சு உள்பக்கம் வந்து பிசுறு வர்ற மாதிரி வைக்கணும், ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு கை பகுதியை இப்படி ரெண்டும் ஒன்று போல் போட்டு வச்சுக்கணும். கரெக்டாக ரெண்டாக மடித்து போட்டு இந்த கையோட முழு வடிவமைப்பையும் நம்ம முதல்ல வெட்டி எடுத்துக்கணும். தச்சு முடித்த பிறகு நம்ம வந்து வெட்டக்கூடாது, முதல்ல நம்ம வந்து இந்த மாதிரி அமைச்சுக்கணும். கையோட வடிவமைப்பை கரெக்டாக வந்து கொண்டு வந்துக்கணும். இப்படி அறுக்காத்து போட்டுக்கணும். எப்போவுமே தைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை கரெக்டாக பண்ணிட்டோம்னா திரும்ப தைச்சி முடித்த பிறகு நமக்கு வந்து எந்த விதமான ஒரு குழப்பமும் வராது. ஓகேங்க, இது உள் பக்கம் சின்னதாக ஒரு மார்க் போட்டுக்கலாம். அடுத்து வெளிப்பக்கத்தில் இப்படி கையை உள் பக்கமாக ஒன்று, இன்னொரு பக்கம் ஒன்று அப்படி போட்டுக்கணும். இப்படி போடும்போது நம்ம கையோட ஜாயின் பண்ண பகுதியில் பிசுறு இருக்கக்கூடிய பகுதியை வந்து தச்சு உள் பக்கமாக போகிற மாதிரி நம்ம வந்து கை வந்து வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ நான் அப்படி தான் பண்ணுறேன். தைக்கிறதுக்கு முன்னாடி மெயின் பீஸும் லைனிங் பீஸும் ஒரே அளவாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இப்போ பிடிமானத்துக்கு கைக்கு வந்து நான் வந்து 1/2 இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். 1/2 இன்ச்சு அளவுக்கு உள்ள பிடிமானம் கொடுக்குறேன். கரெக்டாக ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஒரே அளவு மட்டும் நான் கொடுக்குறேன். இதில் எந்த மாற்றமும் செய்யலை. இப்போ பாருங்கள், பிசுறு உள்ள பகுதி நமக்கு நல்லா தெரியுது. இது வந்து தச்சு உள்பக்கமாக நம்ம வந்து மடிக்கும்போது அது உள்ளே போயிடும். ஸோ இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். இப்போ ஜாயிண்ட் பகுதியில் முடிச்சிருக்கோம், அதாவது லைனிங்கை சொல்கிறேன். திரும்பவும் ஜாயிண்ட் பகுதியில் ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? கை தைக்கும் போது மட்டும் எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ எந்த இடத்துல முடிக்கிறோமோ திரும்பவும் முடிக்கிற பொசிஷன்லேருந்து ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் ரெண்டு கையோட அமைப்பும் ஒரே மாதிரி வரும். இல்லாட்டி ரெண்டு கையும் ஒரே அளவாக போயிடும், ஒரே கைவசமாக போயிடும். அதனால் சொல்கிறேன். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய இந்த பிசுரை நம்ம வந்து அப்படியே வச்சுக்க வேணாம், கொஞ்சம் போல் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய துணி வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மட்டுமே இருக்கும். அதை விட அதிகமாக வச்சா இந்த பீஸ் வந்து ரொம்பவே lining piece and main piece ரொம்பவே சாஃப்டாக இருக்கிறனால வெளியே வந்து பிசுறு வந்து அதிகமாக தெரியும். அதனால் வந்து அதிகமாக தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி வந்து 1/4 இன்ச்சு மட்டுமே உள்ளே வைக்கிறேன். ஓகேங்களா?
ஸோ இதை வந்து தைக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த துணியை பார்த்தீங்கன்னா மெயின் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், பார்க்குறதே கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்படி மாதிரி ரொம்ப கண்ணாடி மாதிரி இருக்கிற துணியில் வந்து வெளியே வந்து பிசுறு அதிகமாக தெரியக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு இருந்துச்சுன்னா அது வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது. அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா உள்ள பிசுறு இருக்கிறது அப்படியே வெளியே தெரியும், அது அசிங்கமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போது லைனிங்கில் உள்ளே இருக்கக்கூடிய பிசுறை லைனிங் பக்கமாக மடித்து விட்டு நான் அமுக்கு தையல் போடுறேன். எப்போவுமே இந்த மாதிரி தான் லைனிங்கில் தான் வந்து மடித்து விட்டு அமுக்கு தையல் போடணும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து வந்து கையை வந்து நம்ம மறுபடியும் மெயின் பீஸை திருப்பி வச்சு அதில் வந்து நம்ம ஓரத்தையல் போட்டுக்கலாம். இப்படி ஓரத்தையல் போடும்போது அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக மெதுவாக தான் போடணும். வேகமாக தைக்க ட்ரை பண்ணோம்னா சில நேரத்தில் ஓரத்தையல் வந்து கீழே இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கணும். ஓகே, இப்போ ஒரு கைக்கு வந்து ஓரத்தையல் போட்டுட்டோம். அடுத்ததாக இன்னொரு கைக்கும் நம்ம ஓரத்தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய பிசுறு வந்து இப்போ வந்து 1/4 இன்ச்சு மட்டுமே இருக்கிறதுனால வெளியே வந்து அவ்வளோவா வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியல. உள்ளே அதிகமாக துணி இருக்குது அப்படிங்கிறது அதிகமாக தெரியல. பாருங்கள், இந்த மாதிரி வந்து சாஃப்டான மெட்டீரியல் தைக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய துணி வந்து ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் வச்சுக்கோங்க, அதை விட அதிகமாக வைக்காதீங்க. ஓகே, இப்போ இதை நம்ம கையை வந்து லைனிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மெயின் பீஸில் லைனிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் மெயின் பீஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ இதை வந்து நம்ம பரிமாணம் கொடுத்து தைக்கும்போது கரெக்டாக மிதி அளவு மட்டுமே வந்து உள்ளே வந்து அந்த லைனிங் பீஸ் தெரியற அளவு தையல் போடுறேன். பார்த்துக்கோங்க எப்படி நான் தையல் போட்டிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதை விட அதிகமாக வந்து தையல் வந்து பெருசாக வச்சு போட்டுறவேனா, அதாவது வந்து பரிமாணம் கொடுத்து தையல் போடும்போது ரெண்டுமே இந்த ரெண்டு மெட்டீரியலுக்கும் அளவுகோல் கரெக்டாக வந்து 1/4 இன்ச்சு அளவு மட்டுமே. அதை விட அதிகமாக வச்சிங்கன்னா கை நீங்கள் வந்து ப்ளவுஸில் ஏற்றின பிறகு அந்த தையல் வந்து வெளியே தெரியும்.
அவ்வளோதான். இப்போ வந்து இதை மடித்து போட்டு இந்த கையோட அளவுக்கு சரியாக தான் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே போல் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும்போது சின்ன சின்ன கரெக்ஷன் வந்தால் உடனே வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணும். அடுத்து இன்னொரு கையும் நம்ம வந்து தைச்சிக்கலாம். இந்த கையை தைச்சிட்டு இந்த ரெண்டு கையுமே ஒரே அளவாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அதையும் உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன். ரெண்டு கையோட அளவும் நம்ம என்ன தான் தைச்சிட்டாலும் கரெக்டாக கரெக்ஷன் பார்த்துட்டாலும் ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு மாதிரி அளவுகள் சில நேரங்களில் நம்மளை அறியாமல் வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நம்ம தைச்சிட்டு அது ரெண்டு கையுமே ஒரே அளவாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். ஓகே, நான் ஏற்கனவே சொன்னது போல் லைனிங் வந்து இம்பார்ட்டன்ட் ஒன். லைனிங்கை வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணும்போது வெட்டிடக்கூடாது. மெயின் பீஸ் மட்டுமே வெட்டணும். இப்போ இந்த கையையும் நம்ம மடித்து போட்டு பார்த்துக்கலாம். ஓகே, கரெக்ஷன் இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. அந்த மாதிரி வரும்போது சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மடித்து போட்டு கரெக்ஷன் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரெண்டு கையும் ஒரே அளவை வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதே மாதிரி செக் பண்ணி நீங்களும் தைங்க. நம்ம அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங் பார்ட்டில் நீங்கள் பார்த்த விஷயங்கள் உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், நல்ல விஷயம் இன்னைக்கு கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தோஷமா இருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோட அடுத்த பகுதியில் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோல வரக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தொடர்ந்து பார்த்தா மட்டுமே உங்களால வந்து ஒரு சரியான முறையில ஒரு பிளவுஸை வந்து எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாம, எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லாம முழுமையா வந்து நீங்க வந்து பிளவுஸ் தைக்கிறதுக்கு இந்த சீரீஸ்ல வரக்கூடிய எல்லா வீடியோவும் பார்த்தா மட்டுமே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதனால வந்து தொடர்ந்து இந்த சீரீஸ்ல வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவோட அடுத்த பாகத்துல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.